வணக்கம் நண்பர்களே. நம்ம எல்லாருக்குமே பூச்செடிகள்னால் ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் வித்தியாசமான பூச்செடிகளை வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க விருப்பப்படுற மாதிரியான ஒரு பூச்செடி வளர்ப்பு பற்றி தான் இன்னைய வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அதிக அளவு மெயின்டெனன்ஸ் எதுவுமே தேவையில்லாதது. சீஸ்னல் ஃப்ளவரிங்கும் கிடையாது. வருஷம் முழுவதுமே எப்பவுமே அந்த செடியில் வந்து பூக்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். பிகினர்ஸ் கூட ஈஸியாக வளர்க்கக்கூடிய ஒரு அலங்கார பூச்செடி வளர்ப்பு தான் இன்னைய வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை தான் ஃபயர் கிராக்கர் பிளான்ட்டு, அப்படி இல்லைன்னா fountain bush, fountain plant, coral பிளான்ட்டுன்னு பல பேரில் சொல்கிறாங்க. நர்சரிஸில் கூட இந்த செடியை வந்து ரசேலியா பிளான்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இதோட விஞ்ஞான பெயர் பார்த்தீங்கன்னா ரசேலியா யூக்யூ ஸ்டெமிஃபார்மிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் ஷார்ட் ஃபார்மாக ரசேலியா அப்படின்னு சொல்லி காமனாக சொல்கிறாங்க. இதோட இலைகள் வந்து நார்மலாக உள்ள செடிகளுக்குள்ள இலைகள் மாதிரி இல்லாமல் ஒரு புல் வகை தாவரம் மாதிரி இருக்குது பாருங்க. அந்த சவுக்கு இலைகள்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கு. ஆனால் பிகினிங்ல வரும்போது இலைகள் வருது, நாலு இலைகள் சேர்ந்தாப்புல வருது. அதுக்கப்புறம் பெருசாகும் போது தான் இந்த மாதிரி குச்சி குச்சியா சவுக்கு இலைகள் மாதிரி இருக்கு. இதோடைய பூக்களும் ரொம்ப வித்தியாசமா இருக்கு. டியூப்லர் ஃப்ளவர்னு சொல்லுவாங்க. ஒரு குட்டியா வந்து ஒரு டியூப் ஃபார்ம்ல வந்து எண்டில் மட்டும் அஞ்சு பெட்டல்ஸோட உள்ள பூக்கள் இருக்குது. இந்த செடி வந்து நல்லா ஒரு குச்சி வச்சு வளர்க்கும் போது ஸ்டிக் சப்போர்ட் கொடுத்து வளர்த்தோம்னா அஞ்சடி ஆறு அடி ஹைட் வரைக்கும் கூட வளரும். என் செடி இப்போ வந்து மூணு மூன்றரை அடி ஹைட் இருக்குது. ஆனால் சப்போர்ட் வந்து ஒரு ஒரு பாதி அளவு கொடுக்கும்போது கீழே வந்து அப்படியே கவுந்துருது. இந்த ஃபவுண்டைன் பிளான்ட் வந்து ரெண்டு மூணு கலர் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் என்கிட்ட வந்து ஒரு இந்த சிவப்பு கலரும் அதுக்கப்புறம் அந்த வெள்ளை கலரும் இருக்குது. அது வந்து வெள்ளைன்னு சொல்ல முடியாது, ஒரு மாதிரி க்ரீம் கலரில் இருக்குன்னு சொல்லலாம். பூக்கள் இந்த மாதிரி தான் டியூப்லர் ஃபார்மில் இருக்குது. பார்க்க சின்ன அப்படி குழல் மாதிரி கட் பண்ணி விட்ட மாதிரி இருக்குது பாருங்க. பார்க்க ரொம்ப நல்லா இருக்கும். அந்த பச்சை வெள்ளை சிவப்பு கலரில் மிக்ஸ் பண்ணி பார்க்கும்போது நல்லா இருக்கும். காம்பவுண்ட் வால்களில் ஃப்ரண்ட்டில் வச்சு அப்படியே கீழே மேலேருந்து கீழே தொங்குறதை பார்க்கும்போது நிறைய பூக்களோட ரொம்ப அட்ராக்டிவாக ரொம்ப அழகாக இருக்கும் நம்ம வீடும் தோட்டமும். இதை வந்து பட்டாசு பூச்செடின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த நம்ம நைட் வெடிலாம் வெடிக்கும் போது மேலே வானத்துல இருந்து அப்படியே சிதறி விழுகும் பார்த்தீங்களா பூக்கள், அந்த மாதிரி இருக்கிறதுனால அந்த இதுக்கு வந்து அந்த ஃபயர் கிராக்கர் பிளான்ட்டுன்னு பேர் வந்திருக்குது. இதோட நேட்டிவ் பார்த்தீங்கன்னா மெக்சிகோ. ஆனால் இப்போ நம்ம ஏரியாவில் ரொம்ப ஈஸியாக கிடைக்குது. மேக்ஸிமம் எல்லா நர்சரியிலையுமே ஈஸியாக கிடைக்குது. இந்த செடியை வளர்க்குறதுக்கு ஏற்ற மண் கலவைனா நார்மலாக எந்த மாதிரி மண் கலவையில் வச்சாலுமே இந்த செடிகள் வந்து நல்லா வளரும். ஃபுல் சன்லைட்டில் வைக்கணும். இந்த செடி கிரவுண்ட்லேயும் வச்சு வளர்க்கலாம். இந்த தொட்டியில் வச்சு வளர்க்கும் போது ரெண்டு பங்கு தோட்டத்து மண், ஒரு பங்கு தொழு உரம், ஒரு பங்கு கொக்கோ பீட் சேர்த்து தான் இந்த செடியை நட்டிருக்கேன். நல்லாவே வளர்ந்து பூக்களும் கொடுக்குது.
இந்த செடிக்கு பெரிய அளவில் உரங்களோ இல்லைன்னா பூச்சி மருந்து எதுவுமே அடிக்க தேவையில்லை. பூச்சி தாக்குதல் எதுவுமே இருக்காது. இந்த செடியில வந்து பூக்கள் காஞ்சோடனே அதுல வந்து இந்த மாதிரி கொத்தமல்லி விதைகள் மாதிரி சீட்ஸ் இருக்குது. இந்த சீட்ஸ் பட்டுமே தொட்டியில பட்டுமே அதுல அதுவே தானாவே ப்ரொபகேட் ஆகுது. ஒரு செடி வச்சாலே போதும், அதுல இருந்து நிறைய பட்டு பட்டு அந்த தொட்டி ஃபுல்லாவே நிறைஞ்சிருது. அப்படி இல்லாட்டாலுமே இதுல இருந்து பக்க கன்றுகள் வந்து தனியா வருது. இல்ல கட்டிங்ஸ் மூலமா கூட இந்த செடியை வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியா வளர்க்கலாம். இந்த பாத்தீங்களா, இதுல வந்து தன்னாலேயே அடுத்து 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 குட்டி குட்டியா செடிகள் வந்திருக்கு. இந்த மாதிரி செடிகளை எடுத்து தனியா நம்ம வந்து வேற தொட்டிக்கு கூட பாட் பண்ணி அடுத்தடுத்து புது செடிகளை வந்து உருவாக்கிக்கலாம். இந்த செடிகளை வந்து பார்டர் செடியா வளர்க்கலாம். இல்லைன்னா காம்பவுண்ட் வால்கள்ல மேலே வச்சிருக்கும் போது கீழே வரைக்கும் தொங்கி பார்க்கறதுக்கு அழகா இருக்கும். இந்த செடியை வந்து ஹேங்கிங் பாட்லையும் வைக்கலாம். ஹேங்கிங் பாட்டில் வச்சு வளர்க்கும் போது மேலேருந்து அப்படி கீழே தொங்கி பூக்களோட பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கும். ஆனால் நல்லா வெயில் கிடைக்கிற இடத்துல வைக்கணும். வெயில் கிடைக்கும் போது தான் நிறைய பூக்கள் பூக்கும். இதுல வந்து இது நல்லா நீளமா ஒரு ஸ்டெம்ல இருந்து அப்படியே அப்படியே நீளமா வந்து ஒரே குச்சியிலே நிறைய பூக்கள் இருக்கும். அதிக பராமரிப்பு இல்லாத பார்க்கறதுக்கும் அழகா இருக்கிற இந்த செடியோட விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். எல்லா நர்சரியிலையுமே ஈஸியாக கிடைக்குது. நான் ஃபார்ட்டி ருபீஸ்ன்னு சொல்லி தான் இந்த ரெண்டு பிளான்ட்டும் வாங்கினேன். நீங்களும் ஒரு பிளான்ட் லவராக இருந்தீங்கன்னா இந்த ரசேலியா பிளான்ட் வாங்கி வளர்த்து உங்கள் வீட்டை அழகாக்குங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு செடியை பற்றிய பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை நண்பர்களே.